சலாமு அலைக்கும். ஹசீனா ஒரு குடியரசு நாட்டவரின் மனைவியாக இருந்தவர். ஆனால் இப்போது அவர் ஒரு பாலியல் தொழிலாளி. ஒரு கவுன்சிலிங்கிற்காக பியர் எஜுகேட்டர் மூலமாகவே ஹசீனா என்னிடம் வந்தார். ஹசீனா எனக்கு ஆச்சரியமாக இருக்கவில்லை. கவுன்சிலராக பணியாற்றத் தொடங்கியதிலிருந்து பல ஹசீனாக்களை பார்க்கிறேன். பாலியல் தொழிலாளி என்ற பெயர் போதும். இந்த பெயர் தெரியாமலும் இந்த தொழிலில் ஈடுபடுபவர்கள் ஏராளம். விபச்சாரம் பாவம் என்ற நம்பிக்கை முன்பு இருந்தது. இப்போது இது யாருக்கும் தெரியாமல் இருந்தால் போதும் என்று ஆகிவிட்டது. ஏன் புலம்பெயர்ந்தவர்களின் மனைவிகள் கூட இந்த தொழிலில் ஈடுபடுகிறார்கள்? குடியரசு நாடுகள் கேரளத்திற்கு, குறிப்பாக மலப்புரத்திற்கு ஒரு ஆறுதலாக உள்ளன. மலப்புரம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வீட்டிலும் சராசரியாக ஒருவர் குடியரசு நாடுகளில் இருப்பார். லட்சக்கணக்கான மலையாளிகள் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன் போன்ற இடங்களில் உள்ளனர். மலப்புரம் மாவட்டத்தின் முக்கிய வருவாய் மூலம் குடியரசு நாடுகள்தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வேறு விதமாகச் சொன்னால் மணல் பாலைவனத்தில் இளமை தியாகம் செய்யப்படுகிறது இந்த மலையாளிகளால். தங்கள் வீட்டில் அம்மாவும் அப்பாவும் சகோதரர்களும் கஷ்டப்படாமல் இருக்க இவர்கள் பாடுபடுகிறார்கள். அவர்களின் வாழ்க்கையும் கனவுகளும் அந்த கொடிய வெப்பத்தில் ஆவியாக உயர்கின்றன. இழப்பின் பிரிவின் கதைகளே பலருக்கும் சொல்ல இருக்கிறது. நாட்டில் இவர்களுக்கு மனைவிகள் இருக்கிறார்கள். 15 முதல் 35 வயது வரையிலானவர்களாக இவர்கள் பலர் இருப்பார்கள். 20 முதல் 25 வரை வயதிற்குள் பல இளைஞர்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இவர்களுக்கு 15 முதல் 20 வயது வரையிலான பெண்கள் மனைவிகளாக வேண்டும். பெரிய தொகை வரதட்சணையும் கொடுக்க வேண்டும். மணமகனின் வீட்டாருக்கு வீட்டை புதுப்பிக்கவும், மணமகனுக்கு வேலை வாங்கவும், ஆடம்பரமாக திருமணம் நடத்தவும் இந்த பணம் பயன்படுத்தப்படும். திருமணத்திற்கு பிறகு ஒரு மாதம் அல்லது 2 மாதங்களில் கணவர்கள் குடியரசு நாடுகளுக்கு பறந்து விடுவார்கள். தேனிலவு முடிந்திருக்காது. அடங்காத ஆசைகளையும் உணர்வுகளையும் விட்டுவிட்டு கட்டாயமான ஒரு பிரிவு. அதன் பிறகு இந்த மனைவியாகிய பெண் கணவனின் வீட்டில் சூழ்நிலைகளுடன் ஒத்துப்போக முடியாமல் ஆதரவுக்கு ஒருவருமின்றி தவிக்கிறாள். தொலைவில் குடியரசு நாடுகளில் வேலைப்பளுவும் கடுமையான வெப்பமும் வீட்டாரின் மனைவியின் பல்வேறு புலம்பல்களும் இருக்கும்போது இந்த கணவனும் முற்றிலும் உருகி ஒழுகுகிறான். இவை எல்லாவற்றிற்கிடையிலும் சேமித்த பணத்துடன் ஒரு பெரிய டெரஸ் வீடு கட்டி முடித்திருப்பார்கள். எல்லா நவீன வசதிகளையும் ஏற்பாடு செய்வார்கள். பிறகு ஒரு வீடு மாறுதல் நடக்கும். அதனுடன் மனைவி தப்பித்தாள். கணவனுக்கு பாதி பிரச்சினைகள் குறைகிறது. இதற்கிடையில் 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை 2 மாதங்களுக்கு இந்த கணவன் நாட்டிற்கு வருவான். எல்லா அர்த்தத்திலும் அடித்து உடைப்பான். இதற்கிடையில் காலிடறி விழும் பல மனைவிகள் மலப்புரத்தில் உள்ளனர். இவர்களை குடியரசு மனைவிகள் என்று அழைப்பார்கள். இது மலப்புரத்தின் மட்டுமல்ல, குடியரசு மனைவியின் மட்டுமல்ல. பாலியல் தூண்டுதல் இவர்களுக்கு மட்டுமல்லவே. ஹசீனா தனது கதையைச் சொல்கிறார். நான் ஹசீனா, 33 வயது. 14 வயதில் திருமணம் நடந்தது. நல்ல செல்வச் செழிப்புள்ள வீட்டு ஆண்மகனுக்கு மனைவியாக இருந்தேன். 10 வயது ஆண் குழந்தை இருக்கிறான். கணவர் குடியரசு நாட்டில் இருக்கிறார். 8-9 ஆண்டுகளாக தனியாக ஒரு வீட்டில் வசிக்கிறேன். இப்போது அங்கு இல்லை, சொந்த வீட்டில் இருக்கிறேன்.
3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே அவரால் நாட்டிற்கு வர முடிந்தது. தேவையான அளவு சம்பாதித்திருக்கிறார். நவீன வசதிகள் அனைத்தும் உள்ள வீடு, உள்நாட்டில் 3 ஏக்கர் ரப்பர் தோட்டம். எதுவும் குறைவில்லை. ஆனாலும் மகிழ்ச்சியும் அமைதியும் இல்லை. எப்படி இருக்கும்? அவர் அருகில் இல்லை. தனியாக வாழ்ந்து சலித்து விட்டேன். எவ்வளவு காலம் ஒருவருக்காக இப்படி காத்திருப்பது, மனதை அடைத்து வைப்பது? மொத்தமாக சலித்துவிட்டேன். குடியரசு நாட்டில் கணவரின் அருகிலுள்ள கடையில் வேலை செய்யும் நஜீப் ஒருமுறை வீட்டிற்கு வந்தான். கணவர் அனுப்பிய பணத்தை என்னிடம் ஒப்படைக்க வந்தவன். நஜீபை பார்த்தவுடன் அவன் என் ஆளாக தோன்றியது. கணவரின் நண்பன், நல்ல மனிதர், இனிய புன்னகை, வாய் நிறைய பேச்சு, ஆண்மையான உருவம், உற்சாகமான முகமும் உடலும். காஃபி குடித்துவிட்டு நஜீப் விடைபெற்றான். எப்படியானாலும் பரவாயில்லை என்று முடிவு செய்து நஜீபை போனில் அழைத்தேன். விஷயத்தை புரிந்து கொண்ட நஜீப் மறுநாளே வீட்டிற்கு திரும்பி வந்தான். பிறகு நடக்க வேண்டியவையெல்லாம் நடந்தன. சொந்த கணவனை மறந்துவிட்டேன். பலமுறை அவன் என்னிடம் வந்தான். அவனை அனுப்பத் தோன்றவில்லை. எப்படியோ இவையெல்லாம் கணவருக்கு தெரிந்துவிட்டது. கண்ணும் காதும் உள்ள ஊர்க்காரர்கள்தானே? இல்லையென்றால் மற்றவர்களின் விஷயத்தில் இந்த ஊர்க்காரர்களுக்கு எவ்வளவு ஆர்வம்? அவரது மனம் நொந்த கேள்விக்கு முன் என்னால் எதையும் மறுக்க முடியவில்லை. பிறகு நடந்த கோபமும் கலவரமும் எல்லாம் என் தலாக்கில் முடிந்தது. திருமண வயதை தாண்டிய என் இரு தங்கைகளுக்கு இன்னொரு தடையை உருவாக்கி நான் என் வீட்டிற்கு வந்தேன். என் கையாலாகாத நிலைதான் எல்லாவற்றையும் கெடுத்ததென்று எல்லோருக்கும் தெரியும். அதனால் அங்கு அதிக காலம் தங்க முடியவில்லை. என் மகன் அவனது தந்தையுடன் இருக்கிறான். அவன் இல்லாத துக்கம் ஒருபுறம், வீட்டில் தனிமையை உணர்ந்த துக்கம் மறுபுறம். மொத்தமாக உடைந்து போனேன். அயலாரின் குத்தல் பேச்சுகள், ஊரிலுள்ள இளைஞர்களின் கூர்மையான பார்வைகள். நான் முற்றிலும் உருகத் தொடங்கினேன். தெற்கு வீட்டு ஆயிஷா அத்தாவின் அவர் மீது யாருக்கும் நல்ல அபிப்பிராயமில்லை. உதவியுடன் தொலைவில் ஒரு வீட்டில் பிரசவித்த பெண்ணை பராமரிக்கும் வேலை கிடைத்தது. அதை ஏற்றுக்கொண்டேன். ஒரு வகையான தப்பித்தல். வேலை சுகமாக உள்ளது. நல்ல சம்பளமும் உள்ளது. அங்கும் எனக்கு சில தவறுகள் நேர்ந்தன. வசதிகளை நினைத்து அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்று மட்டும். ஹசீனா கதை சொல்லி முடிக்கும்போது சிலர் நெற்றியை சுருக்கலாம், ஹசீனாவை பரிகசிக்கலாம். ஆனால் ஹசீனாவின் கதையில் நஜீப் சமூகத்தின் முன் மரியாதைக்குரியவனாகவும் அவள் விபச்சாரியாகவும் இருக்கிறாள் என்பதை நினைக்க வேண்டும். ஒரு பெண் ஏன் இப்படியானாள் என்று மட்டுமே சமூகம் யோசிக்கிறது. நஜீப் என்ற ஆள் திரைக்கு பின்னால் இருக்கிறான். ஒரு பெண் தவறு செய்ய வேண்டுமென்றால் ஆணும் தவறு செய்ய வேண்டுமென்று யாரும் யோசிப்பதில்லை. கணவன் மனைவி 4 மாதங்களுக்கு மேல் பிரிந்திருக்கக்கூடாது என்று இஸ்லாம் கூறுகிறது. மேம்பட்ட வாழ்க்கை வசதிக்காக ஒருவர் கடல் கடக்கும்போது மற்றவர் வேறு வழியில் திரும்புவதற்கு என்ன காரணம்? திருமணத்தில் முக்கிய அளவுகோல்கள் வயது, அழகு, வரதட்சணை. கல்வி ஒரு பிரச்சினையே இல்லை. இங்கு யோசிக்க வேண்டியது இந்த பெண்களின் சமூக அறிவு. சமூகத்தைப் பற்றி சில தவறான கருத்துகள் மட்டுமே இவர்களுக்கு உள்ளன. சூழ்நிலைகளுடன் ஒத்துப்போக முடியாமல் ஆதரவுக்கு ஒருவருமின்றி இவர்கள் சிறுவயதிலேயே தவிக்கின்றனர். குடும்பம், குழந்தைகள், உறவினர்கள் என்று இவர்களுக்கு உலகம் சுருங்கிவிடுகிறது. தனியாக வாழத் தொடங்கும்போது இவர்கள் மகிழ்ச்சியின் வழிகளை தேடுகிறார்கள். டிவியும் மொபைலும் அவர்களின் தோழர்களாகின்றன.
அங்கும் அவர்கள் மனதை மகிழ்விக்கும் விஷயங்களை மட்டுமே விரும்புகிறார்கள். வெளி உலகத்துடனான தொடர்புகளும் குறைவு. இந்த குறைவான உலகமே அவர்களை முதிர்ச்சியற்ற பார்வைகளுக்கு இட்டு செல்கிறது. ஆணும் பெண்ணும் அடங்கிய சமூகம் ஒன்றாக மாற தயாரானால்தான் இந்த பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும். அதுவரை இது தொடரும், தொடர்ந்து கொண்டே இருக்கும்.